Hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. நம்ம எல்லா வாழ்க்கையிலுமே எல்லாருமே ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி தான் நம்ம வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சரி, எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயம் நம்ம இது பண்ணலாம் இருக்கோம் அப்படின்னு நினச்சோடனே உன்னால் முடியும், இது வந்து வெற்றியோ தோல்வியோ உன்னோட உழைப்பை நீ போடு, கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு உலகத்தில் யாருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணவே மாட்டாங்க. பேரண்ட்ஸாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இதெல்லாம் உன்னால் முடியாது, ஏதாவது முடிகிற வேலையாக பண்ணு, முடியாமல் நீ வந்து காசை கொட்டி அதை கறியாக்கி அப்புறம் பின்னாடியெல்லாம் அது வட்டியோ இல்லை அசலோ நம்மளால் கட்ட முடியாது, உனக்கு என்ன வருமோ அதை மட்டும் செய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு நம்ம மட்டுமே எல்லாத்துக்குமே நம்ம மனசு மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். உங்கள் மனசு என்ன சொல்லும் அப்படின்னும் போது யோசிங்க. வெற்றியோ தோல்வியோ முதல்ல உங்கள் முயற்சியை அதில் கொண்டு வாங்க. நம்ம இலக்கு இதுதான் அப்படின்னு நிர்ணயிச்சுட்டு உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் உழைப்போட போனீங்க அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக 50% கிடைக்கும். என்னங்க இவ்வளோ உழைப்பு போடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50% தான் வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, உங்கள் உழைப்புக்கு வந்து 50% மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். இன்னும் 50%க்கு என்ன தேவை தெரியணும் இல்லைங்களா? அதை வந்து நான் நேரடியாக உங்களுக்கு சொல்கிறத விட கதை மூலமாக சொன்னால் இன்னும் ரொம்ப நல்லா புரியும் அப்படின்ற ஒரு இதோட இன்றைக்கான கதை என்னன்னு பார்க்கலாங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பழங்காலத்து ஒரு காடு, சரிங்களா? அந்த காட்டில் சுற்றி ஃபுல்லாக காடு, நடுவில் சில குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வருது. அவங்களுக்கு வெளி உலகத்தை பற்றி எதுவுமே தெரியாது. அதை சுற்றி வெளியே நிறைய ஊர்கள் இருக்குது. இருந்தாலும் காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க காட்டுக்குள்ளே மட்டும்தான் இருப்பாங்க, வெளியில் அதை சுற்றி இருக்கிறவங்க அதுக்குள்ளே மட்டும்தான் இருப்பாங்க. காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வெளியிலையோ இல்லை வெளியில் இருக்கிறவங்க காட்டுக்குள்ளேயோ வரதே கிடையாது. ஏன் இதனால்? சரி, இப்படி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த காட்டில் ஒருத்தர் வாசிச்சுட்டு வர, அவர் யாருன்னா சாதுவன் அப்படின்னு ஒருத்தர் வசிச்சுட்டு வர்றாரு. அவர் எப்படிப்பட்டவருன்னா, அந்த ஊர் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா மூலிகைகளை பற்றியும் அவங்களுக்கு தெரியும். மூலிகைகளை எப்படி எந்த வியாதிகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கை தேர்ந்த இளம் வயது ஒரு இளைஞன். அவன் எல்லா வியாதிகளுக்கும் அந்த ஊரில் என்ன வியாதிகள் நடந்தாலும் அந்த வியாதிகளுக்கு மருந்து கொடுப்பதில் இவன் வல்லவர், சரிங்களா? இப்படி இவரோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதே ஊரில் இன்னொருத்தரும் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க பேர் யாருன்னா சந்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வாழ்ந்துட்டு வரா. இவ யாருன்னா அந்த ஊரில் இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் பயிற்சி கொடுப்பவ. இவ சொன்னால் அந்த விலங்குகள் அனைத்துமே அடிபணிஞ்சு இவ சொல்கிறத அனைத்துமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல நடக்குமா. அந்த அளவுக்கு விலங்குகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுல சிறந்தவள் இவள் மட்டுமே, சந்திரிகை. இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இவங்களோட காதல் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விடுது. எந்த சாதியோ மதமோ செல்வமோ எதையுமே அவங்க கண்டுக்காம தன்னோட வாழ்க்கையில் காதல் மட்டுமே அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ரொம்ப அழகாக காதலிச்சுட்டு வராங்க. இவங்க இந்த மாதிரி கொஞ்ச நாள் காதல் போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளோட ஹீரோ என்ன பண்ணுறாரு, சாதுரன் என்ன பண்ணுறான், இவன் போய் உன்னோட அப்பா கிட்ட நான் பொண்ணு கேட்குறேன், அவர் கண்டிப்பாக எனக்கு தருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பெண் கேட்கறதுக்காக இவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் சந்திரிகை என்ன பண்ணுவா, அவங்க அப்பா கிட்ட போய் பெண் கேட்கறதுக்கு விடவே மாட்டான். நீ எங்கள் அப்பா ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுத்துக்கிட்டே இருப்பாள். இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிச்சிருது. என்ன, நீ உண்மையாகவே என்னை காதலிக்கிறியா இல்லையா, என்னோட வாழ்க்கையை தொடங்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா இல்லையா, நான் எப்போ அப்பா கிட்ட போய் பேசணும்னு சொன்னாலும் நீ வந்து அதை தடுத்துக்கிட்டே இருக்கியே, எப்போதான் நம்ம காதல் தன்னோட வீட்டுக்கு தெரிஞ்சு எப்போதான் நம்ம திருமணத்தில் போய் முடிகிறது, நீ இந்த மாதிரி தடுத்துக்கிட்டே இருந்தனா நம்மளுக்கு காலம் போய்கிட்டே இருக்குமே, எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நீ வந்து என்னை காதலிக்கிறன்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு கட்டத்துக்கே போயிடுறாங்க. அப்போ தான் சந்திரிகை சாதுரியனுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறா. என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா ஒரு போட்டி வைப்பார், அந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் என்ன திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்வாரு. அதுக்கு அவ கேட்ட உடனே அவர் சாதுரியன் என்ன சொல்லுவான், என்ன போட்டியாக இருந்தாலும் சரி உனக்காக நான் அதை கண்டிப்பாக வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. இருந்தாலும் அவளுக்கு பயம். ஏன்னா அவள் கூட பிறந்த இன்னும் 2 சகோதரிகள் இருக்காங்க. அவங்களும் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த 2 நபர்களும் அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க அப்பா ஒரு போட்டி வைக்கிறாரு. அந்த போட்டியில் 2 பேருமே இறந்து போயிடுறாங்க. அதே மாதிரி சாதுரியனும் செத்து போயிடுவானோ அப்படின்ற ஒரு பயத்தில் சந்திரிகை அவ அந்த போட்டியில் கலந்து கொள்றதுக்கு இவளுக்கு விருப்பமே இல்லை. எப்படியும் தன்னோட காதலன் இறந்து போயிட்டா நம்ம வாழ்க்கையே இல்லையே அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பயந்து போயிருக்கா. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து என்னதான் விஷயம், என்னதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அப்போ வந்து சாதுரியனுக்கு சந்திரிகை சொல்கிறா, இந்த காட்டுக்குள்ளே ஏதோ அமானுஷ்யம் நடக்குது, அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொன்னா மட்டும்தான் எங்கள் அப்பா நம்மளோட திருமணத்திற்கு ஒத்துக்குவார். ஏற்கனவே என்னோட சகோதரிகளோட காதலர்களும் அதை கண்டுபிடிக்க போய் அவங்க கண்ட துண்டமாக வெட்டி ஒரு சாக்கு பையில கட்டி இந்த மூலையில் வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததுலேருந்து எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக என்னோட அப்பா உனக்கும் அதே வேலையை தான் கொடுப்பாரு. அப்படி கொடுத்த அப்படின்னா உன்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால் எனக்கு எக்காரணத்தை கொண்டும் உனக்கு அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாள். இருந்தாலும் இவனுக்கு வந்து என்னதான் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் சரி நம்ம போய் நேரடியாக இவரோட அப்பா கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு போவா. அவங்க அப்பா வேறு யாரும் கிடையாது, அந்த ஊரோட ஊர் தலைவர், அவரோட பொண்ணு தான் இவர். அவங்க அப்பா கிட்ட போய் நேரடியாக பேசுகிறாரு சாதுரியன். நான் வந்து உங்கள் பொண்ணை காதலிக்கிறேன், எனக்கு வந்து உங்கள் பொண்ணை வந்து மனம் முடித்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அவர் சொல்லுவார், வழக்கம் போல் இந்த காட்டுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன நடக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரியணும். ஏன்னா இது வரைக்கும் காட்டை விட்டு வெளியில் வரணும்னு நினச்சி அந்த காட்டில் வந்தவங்க யாரும் உயிர் தப்பனவே கிடையாது. அதே மாதிரி வெளியிலேருந்து காட்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறவங்க யாருமே இது வரைக்கும் பிழைத்ததே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், என்ன உள்ள ஏதாவது பூதம் இருக்கா அப்படின்ற பேசுகிற அளவுக்கு ஊர் மக்களுக்கிடையே பரவலாக இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கு. ஒருவேளை பூதம் தான் இருக்கா அப்படின்றத எனக்கு தெரிஞ்சு சொல்கிற அந்த வெற்றியாளருக்கு மட்டும்தான் என் பெண்களை மனம் முடிச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உறுதியாக சொல்லிடுறாரு. சரி, சாதுரியன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே என்ன பண்ணுவார், சரி ஆனால் இவர் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு இதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசையும் இருக்குது. அதனால் இது எப்படியாவது நம்மளோட ஊர் மக்களுக்காக வெளியிலையும் போக முடியாமல் வெளி உலகமே தெரியாமல் ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்ச மாதிரி நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்காவது எப்படியாவது இந்த உண்மையை கண்டுபிடிச்சி நம்ம நாட்டு மக்களுக்கு விடுதலை வாங்கி தரணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்குது. அதனால என்ன பண்ணுவார் இவர், சரின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் சொன்னதை ஒத்துக்கிறாரு. இதை போய் அவரோட காதலி சந்திரிகை கிட்ட சொல்கிறாரு. இவர் வந்து எனக்கு ஒரு நீ உதவி பண்ணணும், இந்த போட்டியில் நான் வெற்றி கண்டிப்பாக பெறுவேன், ஏன்னா எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்குது, இந்த போட்டியில் நான் வெற்றி பெற்று உன் கரம் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி நான் வந்து உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், நீ அதே மாதிரி அதை நீ கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. சரி சொல்லுன்னு சொல்லிட்டு அவளும் அவனுக்காக உதவி செய்ய ஆரம்பிக்கிறான். அப்போ என்னென்னா, இந்த சந்திரிகை யார், அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் பயிற்சி கொடுக்குறவ இல்லைங்களா? அதனால் இவ என்ன பண்ணுவா, அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற 40 குரங்குகளையும் அழைச்சி ஒரு இடத்துல, நீங்கள் இந்த காட்டு முழுக்க சுற்றி எங்கேயாவது சாதம், அதாவது சோறு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சைகை பண்ணி அதுக்கு புரிகிற மொழியில் சொல்லி அனுப்புகிறான். இது எதுக்காக அப்படின்னா, காட்டுக்குள்ளே பூதமோ இல்லை பேயோ பிசாசோ இருந்தால் அதுக்கு உணவு சமைக்கணும்னு அவசியமே கிடையாது இல்லைங்களா? ஆனால் மனிதர்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக உணவு அவசியம். அதனால் உள்ள மனிதர்கள் தான் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க சாப்பாடு சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கான ஏதாவது அறிகுறி இருக்கும். அதை வந்து இந்த குரங்குகள் கண்டிப்பாக கொண்டு வரும். அப்படி இருந்தால் இதுக்குள்ளே பூதமோ இல்லை பிசாசோ எதுவுமே இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரங்குகள் அனுப்புகிறா. அதே மாதிரி இந்த குரங்குகள் கையில் சாதத்தோடு வருது. அப்போ இந்த சாதுரியனுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குது. ஏன்னா உள்ள பூதமோ வேற எதுவுமோ கிடையாது. ஆனால் இதை வந்து நேரடியாக ஊர் மக்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இதை எப்படி வந்து ஊர் மக்களுக்கு அறிவிக்கிறது? இது வந்து உள்ள ஒன்றுமே கிடையாது, மனிதர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்களுக்கு எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை தீட்டுறாரு. அப்போ ஊர் தலைவரை அழைச்சி, நான் சொல்கிற மாதிரி ஒரு பூஜை நடத்துங்க. இந்த பூஜை நடத்தினா கண்டிப்பாக நம்ம மக்கள் எல்லாருக்குமே விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பூஜையை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறான். அந்த ஊர் தலைவரும் வராரு, வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு. எல்லாரும் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. பூஜை யாகமும் ஆரம்பிக்குது. அப்போ இந்த சாதுரன் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்குமே ஒரு இனிப்பான பானத்தை கொடுக்குறாரு. இதை வந்து சாமி கிட்ட படைச்சது, இதை நீங்கள் குடிச்சிட்டு பூஜையில் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவனும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அந்த இடத்துல உட்கார்றாங்க. யாகம் ஆரம்பிக்குது. யாகத்திலேருந்து புகை பயங்கரமாக கிளம்புது. புகை கிளம்புன கொஞ்ச நேரத்துக்கே என்னாகுது, அந்த புகை காடு முழுக்க பரவுது. அந்த காட்டுக்குள்ளே இருந்த மனிதர்கள் எல்லாமே மயங்கி விழுறாங்க. அப்போ சாதுரியன் தன்னோட நண்பர்களோடு சேர்ந்து அந்த இடத்துக்கு போய், இவ்வளோ நாள் அந்த காட்டுக்குள்ளே யார் இருந்தாங்களோ, அதாவது இத்தனை நாள் யார் இந்த காட்டை பயன்படுத்திட்டு இருந்தாங்களோ அவங்கள கட்டி இழுத்து எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே நிறுத்துறாங்க. அப்போ தான் ஒரு முகம் தெரியுது. யார் அப்படின்றது ஊர் தலைவர் கண்டுபிடிச்சிடுறாரு. யார் அப்படின்னா, 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சாமியார் இவரே ஒரு புதுவிதமான நோய்களை உருவாக்கி அதற்கு இவரே ஒரு மருந்து கொடுத்து இந்த ஊரில் ரொம்பவுமே பிரபலத்தோடு ரொம்ப செல்வாக்கோடு வாழ்ந்த மனிதர். அப்படி இருக்கும்போது ஒரு டைமு அந்த நோயை பரப்பிக்கிட்டு மக்கள் எல்லாரும் தங்கிட்ட வருவாங்க அப்படின்ற காலத்திற்காக காத்து கிடக்கும்போது இந்த ஊர் தலைவரோட நண்பர் இதே மாதிரி இந்த மூலிகைகளை பற்றி நிறைய தெரிஞ்சவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஊர் மக்கள் எல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மருந்துகளை தேடி திரியிறாரு. அதுக்கான மருந்தும் தயாரித்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த வியாதியும் குணமடையுது. இதை பார்த்த உடனே பக்கத்தில் இருந்த எல்லா ஊர் மக்களும் அந்த மருந்தை கேட்குறாங்க. இவரும் ஊர் ஊராக கொண்டு போய் அந்த மருந்துகளை கொடுத்து எல்லா வியாதிகளையும் சரிப்படுத்துறாரு.
இந்த மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் காட்டுக்குள்ளே மூலிகை பறிக்கிறதுக்காக போகிறாரு. போயிட்டு ரொம்ப நேரமாயும் அவர் திரும்ப வரவே இல்லை. என்னடா இவர் போனவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் போய் பார்க்கும்போது அவர் வந்து துண்டு துண்டாக வெட்டப்பட்டு அங்கங்கே விழுந்து கிடக்குது அவரோட உறுப்புகள். இதை பார்த்த உடனே எல்லாம் பயந்து போய் காட்டுக்குள்ளே வர்றதையும் காட்டிலிருந்து வெளியில் போகிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வியாதியை பரப்பி தன்னோட மக்கள் எல்லாருமே தன்வசம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு இந்த இவரோட நண்பர் வந்து அந்த மூலிகையை தயாரித்து அந்த வியாதிகள்லாம் குணப்படுத்தினால இவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லாமல் போயிடுது. அந்த கோபத்தில் என்ன பண்ணுறாரு, அவரை துண்டு துண்டாக வெட்டி கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா இதுக்கப்புறம் யாரையுமே உயிரோடு விடாமல் அதே மாதிரி துண்டு துண்டாக வெட்டியும் கொல்றாங்க. இவங்களை மட்டும் கிடையாது, அந்த சந்திரிகையோட சகோதரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களோட காதலர்களையும் வெட்டி கொண்டது வந்து இவங்க தான். எல்லா உண்மையும் ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் எல்லாருமே ஒரு விதமான நிம்மதி மூச்சு விடுறாங்க. இருந்தாலும் இத்தனை நாள் தனக்கு எவ்வளவோ இடைஞ்சல்களை தந்த இந்த சாமியாரை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரத்தி அங்கே குண்டர்களுக்கெல்லாம் பெரிய தண்டனை கொடுத்து அவங்கள சிறையிலும் அடைச்சிடுறாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தடுப்பாங்க. சில பேர் உன்னால் நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை விடுவாங்க. சில நேரங்களில் நம்ம செஞ்சே ஆக வேண்டிய நிபந்தனைகளும் வரும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன தேவை? உழைப்பு மட்டும் போதாது, என்ன தேவைன்றது இந்த கதையில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியான திட்டமிடல் தேவை இல்லைங்களா? நீங்கள் என்ன தேவை அப்படின்றத முதல்ல ஃபஸ்ட்டு திட்டமிடணும். நம்மளோட இலக்கு இதுதான், இதை வந்து இந்த வழியில் கொண்டு போனால் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்றது ரொம்ப சிந்திச்சு அறிவாளித்தனமாக எப்படின்னா சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற் போல உங்களோட அறிவு, புத்தி கூர்மை நல்லா நேரான வழியில் கொண்டு போனீங்க அப்படின்னா அதையும் நேர்மையான வழியில் கொண்டு போகணும். அந்த மாதிரி நேர்மையான வழியில் சரியான திட்டமிடல் இருந்து உழைப்பு இருந்தால் உங்களுக்கு 100% வெற்றி கிடைப்பது யாராலையும் தடுக்கவே முடியாது இல்லைங்களா? சரியான அறிவு கூர்மை இருந்தால் தன்னை நோக்கி வர எவ்வளவோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சூழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, நம்மளால் அதை வந்து வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத வந்து இந்த கதையில் ரொம்ப அழகாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு 4 பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறோட கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SL Thagadur Tamilachi. நன்றி, வணக்கம்.